Hi friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம Coimbatore Townhall Oppanakara ஸ்ட்ரீட்ல லொகேட் ஆயிருக்கிற SPP SILK தாங்க வந்திருக்கோம். நம்ம SPP சில்கோட ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? நார்மலாவே மத்த ஷாப்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ஃபெஸ்டிவல் டைமோ இல்ல அக்கேஷனலாவோ தான் உங்களுக்கு ஆஃபர் இருக்கும். பட் நம்ம SPP சில்க்ல மட்டும் தாங்க 365 டேஸும் உங்களுக்கு ஆஃபர் கொடுக்குறாங்க. அதனால தான் நம்ம SPP சில்க ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஷாப் அப்படின்னு சொல்லணும். அது மட்டும் இல்லாம நீங்க என்ன பட்ஜெட்ல ஒரு Dress வாங்கணும் அப்படின்னு நினைச்சு வரீங்களோ அந்த பட்ஜெட்குள்ள வாங்கணும் அப்படின்னா நீங்க வர வேண்டிய ஒரே இடம் நம்ம SPP SILK தாங்க. இது ஒரு ஃபேமிலி ஷாப் அப்படிங்கிறதுனால மென், விமன், கிட்னு எல்லாத்துக்குமே ஒரே இடத்துல பர்ச்சேஸ் பண்ணிட்டு போக முடியும்.
ஸோ தீபாவளி எல்லாம் முடிஞ்சாச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய நியூ அப்டேட்ஸ் இருக்குங்க, நிறைய நியூ ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தீபாவளிக்கு தான் ஆஃபர் போடுவாங்கன்னு பார்த்தா தீபாவளி முடிஞ்சு கூட இங்கே எக்கச்சக்கமான ஆஃபர் போட்டிருக்காங்கங்க. அதுவும் நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. 99 ரூபாலேருந்தே இன்னைக்கு சாரீஸ் எல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாமே basket sarees தான். இந்த சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சாரியாகவும் வேர் பண்ணிக்கலாம், இல்லை கவுனாவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம், இல்லை சல்வாராகவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஸோ இந்த பாஸ்கெட்டில் இருக்க சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாக் கிளியரன்ஸ்க்காக போட்ட பீசஸ் தாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா என்னடா ஃபோல்ட் ஆகலையே அப்படின்னு நினைக்காதீங்க. ஆக்சுவலாக இதெல்லாம் ஓப்பன் பண்ணிட்டு அதனால தான் இது வந்து இந்த ப்ரைஸ்க்கு போட்டிருக்காங்க. ஜஸ்ட் 199க்கு இந்த சாரீ. இதில் பார்த்தீங்கன்னா மிக்ஸ்டு வெரைட்டியில் இருக்கும். உங்களுக்கு கிரேப்லேயும் இருக்கும், ஷிஃபான்லேயும் இருக்கும், காட்டன் சில்க் எது வேணாலும் இருக்குங்க. ஆல்மோஸ்ட் நான் பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா என் கைக்கு கிடைச்சது எல்லாமே உங்களுக்கு கிரேப் சாரீ தான் கிடைச்சிது. ஸோ இந்த சாரீ பாருங்க, 199. இதில் எது எடுத்தாலும் 199. ஆக்சுவலாக 99லேருந்தே கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. சில சாரீஸ் பார்த்தீங்கன்னா 99லையும் இருக்குது. அதுவும் நான் காமிச்சிருக்கேன், ஒன்று ரெண்டு நான் காமிச்சிருக்கேன். அடுத்து இது பாருங்களேன், ஜிமிக்கி கமல் சாரீ எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்க. நல்லா அழகான வைப்ரண்ட்டான எல்லோ வித் ஆரஞ்சில் ஃபேண்டால சாரீ ஃபுல்லாகவே அந்த ஜிமிக்கி கமல் பேட்டர்ன் போட்டிருக்கு. அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு ஃபுல்லாக ஒரு லெஹங்கா ஸ்கர்ட்டை நீங்கள் ஸ்டிச் பண்ணி நல்லா அது ரெட் கலரை டாப்பாக வச்சிங்கன்னா செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. இல்லை ஃபுல் கவுனாக கூட ஸ்டிச் பண்ணலாம், ரொம்ப அழகாக இருக்கும். இல்லை சாரியாகவே கூட வேர் பண்ணலாம். ஷிஃபான் சாரீ தாங்க இதெல்லாம். மேக்ஸிமம் உங்களுக்கு ஷிஃபான் கிரேப் இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் நிறையவே இருந்துச்சு. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 199 மட்டும்தான். ஸோ எனக்கு தான் பார்த்தீங்கன்னா எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னு தெரியாமல் ஏதோ அப்படியே ரேண்டமாக எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ அடுத்தது நீங்கள் பார்க்குறது அழகான ஒரு பேபி பிங்க் கலர் சாரீ 199 மட்டும்தான். செம்மையாக இருக்குல்லங்க. இது பாருங்கள், ஒரு மாதிரி பீகாக் ஃபெதர்ஸ் மாதிரி சாரீ ஃபுல்லாக போட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு குவாலிட்டிங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா இது எல்லாமே வந்து உங்களுக்கு தாராளமாக வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி சாரீஸ் தான். இப்போ நீங்கள் பார்க்குறது காட்டன் சில்க்குங்க. நான் சொன்ன மாதிரி இது எல்லாமே வெரைட்டி கலெக்ஷன் தான். எல்லா மெட்டீரியலும் உங்களுக்கு சாரீஸ் இருக்கும். நீங்கள் உங்களுக்கு எது வேணுமோ அது மாதிரி பார்த்து எடுத்துக்கணும். ஸோ இது பாருங்களேன், கலர் காம்பினேஷன் எவ்வளோ அழகாக இருக்குது. நல்ல dark brown or maroon with ப்ளூவில் சட்டகாசமான சாரீங்க. இது 199 மட்டும்தான். இதில் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 199க்கு மேலே சாரீஸே கிடையாதுங்க. ஜஸ்ட் உங்களுக்கு 99, 199 இந்த ப்ரைஸிங்கில் தான் சாரீ இருக்குது. அதுவும் மேக்ஸிமம் என் கைக்கு கிடச்சது எல்லாமே 199ல மட்டும்தான் கிடச்சிது. ரொம்பவே நல்லா இருந்துச்சு சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா. நிஜமாக இந்த ப்ரைஸ்க்கு பரவாயில்லையே அப்படின்னு தான் சொல்ல தோணுச்சு. அழகான டிஸ்டம்ப் க்ரீன் வித் மரூனில் பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. ஸோ இந்த மாதிரி நல்ல அழகழகான சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாருக்காவது நீங்கள் வந்து வாங்கி கொடுக்குறீங்க, நிறைய பேருக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நீங்கள் இதில் கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். செம்மையாக இருக்குது. இன்னொன்று இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாஷ் பண்ணாலும் நீங்கள் வந்து அதை ஷ்ரிங்க் ஆகாது, கலர் போகாது, ஃபேட் ஆகாது, அயன் பண்ண தேவையில்லை, லோ மெயின்டெனன்ஸாக ஜீரோ மெயின்டெனன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த டைப் ஆஃப் சாரியை நம்ம கிஃப்டாக வாங்கி கொடுத்தோம்னா தைரியமாக வாங்கி கொடுக்கலாங்க. ஐயோ இந்த சாரீ எப்படி இருக்குமோ இல்லையோ அப்படிலாம் யோசிக்காமல் வாங்கி கொடுக்கலாம். அடுத்து இந்த பீச் கலர் பாருங்களேன், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குல்லங்க. இது 199 மட்டும்தான், நம்பவே முடியலங்க. ஸோ இதுதான் ப்ளவுஸாக வரும். உங்களுக்கு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண போறீங்கன்னா ப்ளவுஸாக வரும். ஒரு மாதிரி ப்ளூவில் பாடி ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு மாதிரி லைன்ஸ் போட்ட மாதிரி இருக்குங்க. சூப்பராக இருக்குது. கலர் காம்பினேஷன் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது. அது ஷிஃபான், நல்லா பியூர் ஷிஃபான் சாரீ. அடுத்து நீங்கள் பார்க்குறது கிரேப்பில் அழகான கிரே கலரில் உங்களுக்கு ஃப்ளாரல் ஒர்க் பார்க்குறீங்க. முக்கியமாக அந்த ஃப்ளாரல் ஒர்க்ஸ் ரொம்ப அழகாக இருந்துச்சு, அதான் டக்குன்னு அதை எடுத்துட்டேன். இது மட்டும் ஒரு பேஸ்கெட் மட்டும் நினச்சிக்காதீங்க, இது மாதிரி 2-3 பேஸ்கெட் பார்த்தீங்கன்னா கிளியரன்ஸ் சேலுக்காக போட்டுகிட்டே இருக்காங்க. இது எல்லாமே தீபாவளிக்காக வந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ கிளியரன்ஸ்க்காக தான் இந்த ப்ரைஸிங்கில் கொடுக்குறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் டெய்லரிங் கற்றுக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு வந்து இந்த மாதிரி இதெல்லாம் வாங்கணும், நான் வந்து தைச்சு பழகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த டைப் ஆஃப் சாரீஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன் கூட இருக்குது. ஸோ அதுவும் பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு நல்ல காட்டனாக கூட பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணும்போது நான் மேக்ஸிமம் காட்டனில் ஸ்டிச் பண்ணால் தான் உங்களுக்கு அந்த ஸ்டிச்சிங் நல்லா வரும். அதனால் பாருங்கள், இதெல்லாம் கூட காட்டன் தான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எடுத்து ஸ்டிச் பண்ணி பழகிக்கலாம். இனிஷியலாக நம்ம ஒரு டெய்லரிங் கிளாஸ் போகும்போது ரொம்ப எக்ஸ்பென்சிவான நம்ம மெட்டீரியல்லாம் கண்டிப்பாக எடுக்க மாட்டோங்க. ஏன்னா நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுவோம் அப்படிங்கிறது நம்மளுக்கே தெரியாது. ஸோ போக போக நல்லா பழகுனதுக்கு அப்புறம் தான் கண்டிப்பாக வந்து நம்மளால் வந்து ஒரு தைரியமாக எடுக்க முடியும் இல்லையா? அப்போ இனிஷியலாக நம்ம கொஞ்சம் கம்மியாக இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு யோசிக்கிறப்ப தாராளமாக இந்த டைப் ஆஃப் சாரீஸ் எடுத்து நீங்கள் வந்து ஒரு சல்வாரோ இல்லை ஒரு ஸ்கர்ட்டோ இல்லை லெஹெங்காஸ் அப்புறம் கவுன்ஸ் அப்படி இப்படின்னு எது வேணாலும் ஸ்டிச் பண்ணி பார்க்கலாம். ஏன் பாவாடை கூட ஸ்டிச் பண்ணலாம். அம்பர்லா கட் ஸ்கர்ட்ஸு இல்லைன்னா ப்ளீட்டட் ஸ்கர்ட்ஸு இந்த மாதிரி அழகாக தைச்சு பழகலாங்க. அதுக்கு வந்து ரொம்ப சூப்பரான ஒரு மெட்டீரியல் அப்படின்னு சொல்லுவேன். தாராளமாக நீங்கள் எடுத்து ஸ்டிச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ்லேயே வேலை முடிஞ்சிடும். ஸோ பாருங்களேன், இந்த கலர் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நல்ல ஒரு ஆனியன் ஸ்கின் கலருங்க, செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு கிரேப் மெட்டீரியல்லாம். ஸோ அதில் பார்டர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, அந்த பார்டர்ஸ்லாம் எடுத்து நம்ம வந்து மிடில் வச்சு ஸ்டிச் பண்ணுறது, ஸ்லீவுக்கு வச்சுக்கிறது, அது மாதிரி நம்ம க்ரியேட்டிவாக திங்க் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணால் அழகாக இருக்கும். அடுத்து இந்த பிங்க் பாருங்கள், அதுவும் ஒரு கிரேப் தான். அது நல்ல ஒரு ஃபைன் கிரேப் ப்ளஸ் ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, அது ஷைனியாக அதில் இருக்க பாருங்கள் டாட்ஸ் அந்த மாதிரி இருந்துச்சு. நல்லா இருந்துச்சுங்க சாரி, ரொம்ப அழகாக இருக்கும். இது எல்லாமே பாருங்க, செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு க்ரீனுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த பேட்டர்ன் ப்ளஸ் அந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம கையில் விளையாடுது அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ சாஃப்ட், அவ்வளோ சாஃப்ட்டுங்க, ரொம்ப நல்லா இருக்கு. ஆக்சுவலாக இது பிரிஞ்சு போச்சு அப்படிங்கிற ஒரே ரீசன்னால இது எல்லாத்தையும் இப்படி போட்டுட்டாங்க.
ஸோ நம்ம எப்படியும் பிரித்து தான் ஸ்டிச் பண்ண போகிறோம், ஸ்டிச்சிங்லாம் பண்ணணும் அப்படின்னா. ஸோ தாராளமாக இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு இதெல்லாம் நீங்கள் வாங்கி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கோ, இல்லை நீங்கள் வந்து உங்கள் சல்வார் ஸ்டிச் பண்ணுறதுக்கோ, இல்லை சாரியை வேர் பண்ணுறதுக்கே நீங்கள் தாராளமாக வாங்கி வேர் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப சூப்பருங்க. இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் கண்டிப்பாக வெளியில் போனால் கூட கிடைக்கவே கிடைக்காது. அடுத்ததும் பாருங்கள், ரொம்ப அழகான ப்ளூ கலர் சாரீங்க. அதுவும் வந்து ஸ்கை ப்ளூ வித் உங்களுக்கு அழகாக உங்களுக்கு இங்க் ப்ளூவில் சூப்பரான ஒரு சாரீ. சான்ஸே இல்லை, அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்க்கறதுக்கு. இந்த கலர் காம்பினேஷன் பிடிக்காத ஆளே இருக்க முடியாதுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில்க் மெட்டீரியல் தாங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஸோ இது பாருங்கள், வெறும் 99 மட்டும்தாங்க. 99 ரூபாய்க்கு இந்த சாரீனா நீங்கள் நம்புவீங்களா சொல்லுங்கள். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் வந்து எடுக்க எடுக்க தான் எனக்கு அதோட ப்ரைஸ் ரேஞ்ச் தெரியுது. வெறும் 99 ரூபா கூட கலெக்ஷன்ஸ் இருக்குன்னா பாருங்களேன். ஸோ அப்போ நீங்கள் இந்த பாஸ்கெட்ஸை வந்து பார்க்கும்போது நீங்கள் ப்ரைஸ் பார்த்து நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 99க்கு நிறைய கலெக்ஷன்ஸ் கிடைக்கும். நான் ரேண்டமாக எடுத்ததில் எனக்கு 1-2 தான் கிடச்சிது. அடுத்து நம்ம பார்க்குறது பியூட்டிஃபுல்லான ஒரு ஆப்பிள் சாரீங்க. இங்கே பார்த்தீங்களா, சாரீ ஃபுல்லாக ஒரு குட்டி குட்டி ஆப்பிள்ஸ் அண்ட் பார்டரில் பார்த்தீங்கன்னா பெரிய ஆப்பிள்ஸ் மாதிரி போட்டிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்குறது கிரேப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு மைல்டு கலர். இந்த கலர் காம்போ ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு மாதிரி ப்ரௌன் அண்ட் ஒரு பிங்க் கலரில் சூப்பராக இருந்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேர் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. அந்த சாரியில் பார்க்குறத விட இந்த லைட் கலர்ஸை பார்த்தீங்கன்னா நீங்கள் வேர் பண்ணும்போது அதோட ரியல் அழகு தெரியும். அடுத்தது பாருங்கள், இந்த சூப்பரான கலருங்க. நல்ல பிங்க்கில் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் உங்களுக்கு ஃப்ளாரல் ஒர்க்ஸு. ஸோ இதெல்லாம் 129ங்க. ஸோ 129 இதெல்லாம் எனக்கு ஞாபகம் இல்லை ஆக்சுவலாக. இப்போ தான் நம்ம வீடியோ எடிட் பண்ணும் போது தான் ஞாபகம் வருது, 129க்கு கூட கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்தோம்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 129 மட்டும்தான். யோசிச்சு பாருங்களேன், 129க்குலாம் யாருங்க சாரி கொடுக்குறாங்க. அடுத்தது ஒரு பிராசோ டைப்பில் இந்த சாரீங்க செமையாக இருக்குது. இது பைனாப்பிள் சாரி, ஃப்ரூட் சாரீஸ் எல்லாம் நிறைய இருக்கும் போல இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பைனாப்பிள் சாரீஸ் அண்ட் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா பிளாக்ல ஒரு மாதிரி டாட்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது சில்லி ரெட்டில். ஸோ அடுத்தது இது பாருங்க, இது டிஸ்டம்பர் க்ரீனில் லீஃப் பேட்டர்ன்ஸ் போட்ட மாதிரி சூப்பரான ஒரு சாரீஸ், அழகாக பார்டர் வச்சு. அடுத்தது இந்த ப்ளூ சாரீ பாருங்க, ஸ்கை ப்ளூ வித் உங்களுக்கு அழகான ஒரு டார்க் ப்ளூவில் சூப்பராக இருக்குங்க. இந்த சாரீலாம் ஜஸ்ட் உங்களுக்கு வெறும் 199 மட்டும்தாங்க. 199க்கு இந்த கலெக்ஷன்லாம் நிஜமாக உங்களுக்கு ஷாப்புக்கு போனால் கூட வாங்க முடியாது. கண்டிப்பாக ஒரு மினிமம் உங்களுக்கு ஒரு 250 ரூபாக்குள்ளே, 250, 280 அந்த ரேஞ்சில் தாங்க இப்போ சாரீஸே இருக்குது. பட் வெறும் 199, 129, 99க்குலாம் சாரீஸ்னால் சான்ஸே இல்லைங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நீங்கள் எனவே டேரெக்டாக ஒரு தடவை ஷாப்பை வந்து விசிட் பண்ணி பாருங்களேன், அசந்து போயிடுவீங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் சொன்ன மாதிரி இது ஒரு பாஸ்கெட் இல்லைங்க, இது மாதிரி எத்தனையோ பாஸ்கெட்ஸ் இருக்குது. ஸோ இந்த பாஸ்கெட்டில் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் அடுத்த பாஸ்கெட்டை கூட சூஸ் பண்ணி அதில் நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஸோ இதுக்கு முன்னாடியே நான் இதே மாதிரி ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அது நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக செக் அவுட் பண்ணி பாருங்கள். அதுலேயும் பியூட்டிஃபுல்லான சாரீஸ் நிறைய காமிச்சிருக்கேன்.
ஸோ இந்த மாதிரி லோ பட்ஜெட் சாரீஸ் இன்னும் உங்களுக்கு வேணுமா நிறையா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மேபி நெக்ஸ்ட் டைம் என்னால் முடிஞ்ச உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வீடியோஸ் எடுத்து போடுறேன். ஸோ நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் இந்த டெய்லரிங் படிக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா, அதுக்காக நான் கேட்குறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ என்னோட வீடியோ பிடிச்சா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.